அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நான் துர்க்கை அம்மனை துதித்து உங்களுக்கு ஒரு பதிவு போடப் போகிறேன். என்ன பதிவு என்றால், இப்பொழுது தாய்மார்களுக்கு மிக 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 தேவையானது தன்னுடைய பிள்ளைகள் நன்றாக படிப்பார்களா? அதுதான். ஐயா, என் பையன் படிப்பானா, நல்லா உயர்கல்விக்கு போவானா, IAS IPS ஆவானா என்று பல கேள்விகள் கேட்க தொடங்கிவிட்டார்கள். காரணம், கல்வி முக்கியம், எல்லோரும் அறிந்ததுதான். செல்வம் வரும் போகும் வரும், ஆனால் கல்வி வந்துவிட்டால் போகாது. அவன் எங்கு போவான், எங்கு போனாலும் அவனுக்கு வாழ்க்கை உண்டு, பொருளாதார வசதி கொடுக்கும். அந்த கல்வியை வைத்து மேலும் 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 முன்னேற்றம் அடைவான். ஆகவே இந்த கல்வியை கொடுக்கும் ஸ்தானம் என்ன ஸ்தானம் என்று பார்த்தால் 4ஆம் இடம், அதாவது லக்னத்திற்கு 4ஆம் இடம். அந்த 4ஆம் இடம் ஆரம்ப கல்வி. எக்ஸாம்பிள், இப்பொழுது கடக லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். இந்த கடக லக்னத்திற்கு 4ஆம் இடம், இந்த இடம் ஆரம்ப கல்வி. இந்த இடத்திலே சுக்கிரன் இருந்தால் பிரமாதமாக ஆரம்பம் ஆகிவிடும். சுக்கிரன் இருந்தால் அந்த சுக்கிரனோடு லக்னத்திற்கு 3 கூடியவன் புதன் இருந்தாலும் கவலை இல்லை, ஆரம்ப கல்வி நிச்சயமாக உண்டு. இந்த லக்னத்திற்கு 4ஆம் இடம் முக்கியமாக அந்த 4ஆம் இடத்திலே ராகு இருக்கக்கூடாது, கேது இருக்கக்கூடாது, சனி இருக்கக்கூடாது, சூரியன் இருக்கக்கூடாது. இவையெல்லாம் ஆரம்ப கல்வியை கெடுக்க செய்யும். ஆகவே இந்த இடத்திலே ஆட்சி பெற்ற கிரகங்கள், அதாவது திரிகோணாதிபதி குரு இருந்தாலும் அருமையாக கல்வியை கொடுக்கும். அடுத்து ஆரம்ப கல்வியை பார்த்து விட்டோம். இந்த ஆரம்ப கல்வியிலிருந்து இன்னும் முன்னேறி உயர்கல்விக்கு போவானா பார்க்க வேண்டும் என்றால் 9வது இடத்தை பாருங்கள். இந்த 9வது இடம் உயர்கல்வியை கொடுக்கும். இந்த 9இல் சப்போஸ் இந்த 9இல் இங்கிருந்து எத்தனை 9ல குரு இருந்தா சரி, லக்னத்திற்கு 5 கூடியவன் செவ்வாய் இருந்தால் லக்கினத்திற்கு 11 கூடியவன் இதே சுக்கிரன் இருந்தாலும் உயர்கல்வி நிச்சயமாக உண்டு. ஆனால் இங்கு எல்லாம் ராகுவோ கேதுவோ சேர்ந்து விட்டால் தடை செய்யும். அது முக்கியமானது. அந்த ராகு அல்லது கேது 4லோ 9லோ சேர்ந்து விட்டால் தடை செய்யும். ஆனால் அதை குரு பார்த்தாலும் குரு கூடினாலும் அந்த தடை நீங்கும். அடுத்து இந்த லக்கினத்திற்கு 12வது இடம் இன்னும் பெரிய படிப்பு, என்னமோ டிகிரி 5-6 டிகிரி வாங்கிட்டு போவாங்க. பெரிய படிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இடம் 12. இந்த 12வது இடத்திலே உங்களுக்கு அருமையாக 12 என்றால் 6 8 12 கூடியவன் இறந்து விட்டால் அருமையான கல்விதான். லக்கினத்திற்கு 6 கூடியவன் குரு, லக்கினத்திற்கு 12 கூடியவன் புதனே அங்கு இருந்து விட்டார், லக்கினத்திற்கு 8 கூடியவன் சனியே இருந்து விட்டால் உங்களுக்கு உயர்கல்விதான். என்னையா இங்கே எல்லாம் சனி சேரக்கூடாது, ராகு சேரக்கூடாது, ஆனால் இங்கு மட்டும் சேரலாமா என்றால் இந்த லக்கினத்திற்கு. ஆகவே நீங்கள் அதை பார்க்க வேண்டும். உங்களுடைய லக்கினத்திற்கு கேந்திராதிபதி, திரிகோணாதிபதி, 12 கூடியவன் விரயஸ்தானத்திலே என்ன கிரகங்கள் இருக்க வேண்டுமோ அதை பாருங்கள். உங்களுடைய லக்கினம் இதுவாக இருந்தால், சப்போஸ் தனுசு லக்கினம், இந்த லக்கினமாக இருந்தால் லக்கினத்திற்கு 12இல் செவ்வாய் இருந்தாலும் உயர்கல்வி உண்டு. அந்த செவ்வாயை குரு பார்த்தாலும் உயர்கல்வி உண்டு. ஆகவே உயர்கல்வி, பெரிய உயர்கல்வி கொடுக்கக்கூடிய ஒரு இடம் 12 இருந்தாலும் ஆரம்ப கல்வி 4 கேந்திரம், அதற்கு மேல் கல்வி திரிகோணம், அதாவது 9. இந்த 4 9 நன்றாக இருந்தாலே கல்வி வந்துவிடும். ஏனென்றால் தாய்மார்களுக்கு இன்று அதுதான் பெரிய பிரச்சனை. எவ்வளவோ பணத்தை கட்டுகிறோம், என்ன செய்ய போகிறானோ, என்ன படிக்க போகிறானோ, எப்படி வரப்போகிறானோ என்றுதான் அவர்களுக்கு ஒரு மனக்குறை உண்டு. அதே நேரத்திலே என்ன லக்னம் இருந்தாலும் புதன் நன்றாக அமைந்து விட்டால் அவனுக்கு கல்வி தடை வராது. புதன் முக்கியமான ஒரு கிரகம். எப்படி என்றால் இதே லக்னத்திற்கு இந்த லக்னத்திற்கு 2 கூடிய சூரியனோ, இந்த லக்னத்திற்கு பாருங்கள் அருமையாக இருக்கும். லக்னத்திற்கு 12 கூடியவன் சொன்னேனே, அந்த லக்னத்திற்கு 12 கூடிய புதன் 6 8 12 கூடியவன் மூன்றிலே இருந்தாலும் அருமையான கல்வி. இந்த இடத்திலேயே கடக லக்னம், கடக லக்னத்திற்கு சூரியனும் புதனும் இங்கு இருந்து அதோடு கேது சேர்ந்தான்.
கேது சேர்ந்து விட்டான். இவர் நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் ஏவுகணை நாயகன். நம்முடைய ஜனாதிபதி அவர்கள், முன்னாள் ஜனாதிபதி, மறைந்த முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் ஏவுகணை நாயகனாக வந்தார். அந்த அளவிற்கு பெரும் படிப்பு ஏரோநாட்டிக்கல் படித்து உலகத்தையே சாதனை, தன்னுடைய இந்தியாவின் சாதனையை காட்டினார். ஆகவே புதன் அருமையாக இருக்க வேண்டும். கடக லக்கினம்தான். இந்த லக்கினத்திற்கு மூன்றிலே, இந்த லக்கினத்திற்கு மூன்றிலே புதன், இந்த லக்கினத்திற்கு 12 கூடிய மூன்றிலே, அதுதான் ஏற்கனவே சொன்னேன். லக்கினத்திற்கு 12 கிரகம் இருந்தால், அவன் வீட்டிலே இருந்தால், அதே நேரத்திலே 6 8 12 கூடியவன் இருந்தால் கல்வி உண்டு. ஆனால் புதன் முக்கியமானது கல்விக்கு. அவருக்கு புதன் சூரியன் சேர்ந்து புதன் ஆதித்யா யோகம் கொடுத்து பிரமாதமாக செய்து விட்டது. ஆம், ஆகவே அன்பர்களே, உங்களுடைய பிள்ளைகள் நன்றாக படிப்பார்களா இல்லையா கவலைப்பட வேண்டாம். அவர்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். அந்த ஜாதகத்திலே அவர்களுக்கு முக்கியமாக ஆரம்ப கல்வி இந்த 4ஆம் இடத்திலே சனி ராகு கேது இருந்தால் ஆரம்ப கல்வி தடைபடும். சரி, இருந்து விட்டது. அது குரு பார்த்தால் அல்லது குரு சேர்ந்து விட்டால் தடை நீங்கும். கீழே இருந்து மேலே போவான், இந்த பெஞ்சை விட்டு இன்னொரு பெஞ்சுக்கு போறான். சரி, 9 அந்த இந்த கல்வி மேலே போகுது. அந்த இடத்திலே ராகு இருந்தால் கேது இருந்தால் தடை. சரி, அங்கு ராகு வந்து விட்டது, கேது வந்து விட்டது, ஏதோ தடைப்படுமா? அதுதான் சொல்கிறேன். குரு பார்த்து விட்டால், குரு சேர்ந்து விட்டால் எந்த தடையும் வராது. ஆகவே உங்களுடைய மகனோ மகளோ நன்றாக படித்து முன்னேற வேண்டும் என்றால் 4ஆம் இடம் மிக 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 முக்கியம், ஆரம்ப கல்வி. அதற்கு பின் 9வது இடம், அதற்கும் மேலே பெரும் படிப்பு படித்துக்கொண்டே டிகிரிகள் வாங்கி கொண்டே போவார்கள். அது 12வது இடம். ஆமாம், ஃபாரினெல்லாம் போய் படிப்பார்கள். 12வது இடம். ஆகவே உங்களுக்கு 4 9 நன்றாக இருந்தாலே போதும், பிள்ளைகள் பிரமாதமாக படிப்பார்கள், பேரும் புகழும் அடைவார்கள். நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, பெருமைப்படுவீர்கள். மறுபடியும் கூறுகிறேன், உங்களுக்கு சந்தேகம் வந்து விடலாம், என்னடா 4லே கேது இருக்கிறது, 4லே ராகு இருக்கிறது என்று சந்தேகம் வந்துவிட்டாலும் கவலை வேண்டாம். ஏனென்றால் இந்த ஆரம்ப கல்வி இடத்திலே ராகுவோ கேதுவோ இருந்தாலும் சுபகிரகத்தினுடைய பார்வை, முக்கியமாக குருவினுடைய பார்வை இருந்தால் அந்த தடை நீங்கும். அதே நேரத்தில் அங்கு அமர்ந்த கேது ஏதோ நல்ல யோகத்தில் இருப்பவனுடைய சாரத்தில் வாங்கி அமர்ந்திருந்தாலும் இங்கு கேது அமர்ந்து இந்த கேதுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் லகினத்திற்கு அருமையாக அமர்ந்து விட்டாலும் தடைபடாது. ஆகவே நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள். இப்பொழுது ஆரம்பமாகிவிட்டது. எங்கு பார்த்தாலும் பிள்ளைகள் பள்ளிக்கு சென்று சீட்டு வாங்க வேண்டும். அதற்காக நீங்கள் பெரும் போராட்டத்தில் இருப்பீர்கள். கவலைப்படாமல் நம் பிள்ளை நன்றாக படிப்பான் என்று அவனுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய சீட்டு வாங்கி கொடுங்கள். பிரமாதமாக வருவான். நன்றி, வணக்கம்.